அடுத்து இன்றைய தினகரன் பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவல், கல்வி சீர்திருத்தங்களில் I M F அழுத்தங்களே இல்லை, போலி விமர்சனங்களை கல்வி அமைச்சு நிராகரிப்பு என்பதாக இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை அதற்கான தலைப்பை இடுகிறது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் சர்வதேச நாணயத்தின் அழுத்தத்தால் மேற்கொள்ளப்படும் செலவுகளை குறைக்கும் நிகழ்ச்சி நிலையில் ஒரு பகுதி என விமர்சிக்கப்படுவதை கல்வி அமைச்சு நிராகரித்திருக்கிறது என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அரசாங்கம் அறிமுகப்படுத்த உள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் அடுத்த வருடம் நடைமுறைக்கு வரவிருக்கிறது. நிலையில் இது குறித்து வெளியாகியுள்ள விமர்சனங்கள் சகலத்தையும் கல்வி அமைச்சு நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக அமைச்சின் செயலாளர் நாளக கலுவேவ தெரிவித்துள்ளதாவது, புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறை பல ஆண்டுகளாக பேசப்படும் நீண்டகால திட்டமாகும். தற்போதைய அரசாங்கம் இந்த ஆண்டு பதவியேற்ற போது கல்வி சீர்திருத்தங்களுக்கான முழு கட்டமைப்பு ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் இது குறித்து மீளாய்வு செய்யப்பட்டது. இதனை அடுத்து சீர்திருத்தங்களை செயல்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆசிரியர்களின் எண்ணிக்கையை குறைத்தல் மற்றும் செலவுகளை குறைக்கும் எந்த நோக்கங்களும் இதில் இல்லை. முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த கல்வி அவர் கல்வி சீர்திருத்தங்களுக்கும் சர்வதேச நாணயத்தின் பரிந்துரைகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து நாம் சர்வதேச நாணயத்தில் ஒருபோதும் கலந்துரையாடவில்லை. அவர்கள் இது குறித்து எமக்கு எந்த ஆலோசனைகளையும் வழங்கவில்லை. வேறு எந்த நிதி நிறுவனமும் ஆலோசனை வழங்கவில்லை. இந்த சீர்திருத்தங்கள் தொடர்பில் கல்வி செலவு தொடர்பான எந்த கணக்கீடு மதிப்பீடுகளாம் மேற்கொள்ளவில்லை. மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதன் உண்மையான அர்த்தத்தை வழங்குவது எமது நோக்கம். கல்வி சீர்திருத்தங்கள் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான சர்வதேச நாணயத்தின் பரிந்துரைகள் என இதற்கு முன்னர் இலங்கை ஆசிரியர் சங்க தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குறிப்பிட்டார். தற்போதுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கையை ஒரு லட்சத்தி தொண்ணூறாக குறைத்து சுமார் ஆயிரத்து ஐநூறு பாடசாலைகளை மூடிவிடுவதே கல்வி சீர்திருத்த நோக்கம் என்றும் அவர் விமர்சித்த விடயங்கள் முக்கியமான விவகாரம். எனவே அப்பா அவ்வாறான விடயம் அல்ல, இது சர்வதேச நாணயத்தினுடைய பரிந்துரைகளின் கீழ் செய்யப்படுகின்ற மறுசீரமைப்பு அல்ல என்பதாகவும் கல்வி அமைச்சருடைய செயலாளர் நாளக கலுவேவ அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அடுத்து.